வணக்கம் நண்பர்களே இன்று நவம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை ராகு காலம் மாலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி வரை யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரை அனுஷ நட்சத்திரம் பின்னர் கேட்டை நட்சத்திரம் கரணம் இன்று அதிகாலை ஒன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை கிமிஸ்திகின்னம் பின்பு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரை பவம் பின்னர் பாலவ கரணம் இன்று முழுவதும் குருட கண் பார்வை சந்திராஸ்தமனம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரை அஸ்வினி பின்னர் பரணி நட்சத்திரம் இன்றைய ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும் மற்றவர்களின் பேச்சுக்களை பொறுமையாக கையாளவும் வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும் எதிலும் அலட்சியம் இன்றி செயல்படவும் ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும் தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும் செலவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம் அஸ்வினி பொறுப்புகள் மேம்படும் பரணி அரைச்சல்கள் அதிகரிக்கும் கிருத்திகை கவனம் வேண்டும் ரிஷப ராசி அன்பர்களே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும் உடல் நலம் சீராக இருக்கும் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள் புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் அனுபவம் மேம்படும் சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் அமையும் போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் முயற்சி ஈடேறும் நாள் அதிர்ஷ்ட திசை வணக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்று அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம் கிருத்திகை ஒற்றுமை உண்டாகும் ரோகிணி அனுபவம் மேம்படும் விருகசீரிஷம் முடிவுகள் கிடைக்கும் மிதுன ராசி நேயர்களே குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும் வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும் புதுமையான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும் பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும் உத்தியோகத்தில் நினைத்த பணிகளை முடிப்பீர்கள் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் மேம்படும் நன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு ஏற்படும் திருவாதிரை அறிமுகம் கிடைக்கும் புனர்பூசம் மதிப்புகள் மேம்படும் ராசி அன்பர்களே எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும் பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும் உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும் வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படவும் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும் பக்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வணக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்று அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம் புனர்பூசம் புரிதல் ஏற்படும் பூசம் ஒத்துழைப்புகள் மேம்படும் ஆயிலியம் இலக்குகள் பிறக்கும் சிம்ம ராசி நேயர்களே மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் நண்பர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும் எதிர்பாராத செலவுகளால் கையிருப்புகள் குறையும் வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும் பணியாளர்களின் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும் முக்கிய முடிவுகளில் ஆலோசனை பெற்று மேற்கொள்ளவும் மேன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மகம் குழப்பங்கள் நீங்கும் பூரம் லாபகரமான நாள் உத்திரம் ஆலோசனை கிடைக்கும் கன்னி ராசி அன்பர்களே செயல்களில் இருந்த தாமதங்கள் விலகும் உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் நண்பர்கள் மூலம் வருமான வாய்ப்புகள் ஏற்படும் அரசு காரியங்கள் கைகூடி வரும் சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும் பெரியோர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் பாராட்டு கிடைக்கும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம் உத்திரம் தாமதங்கள் விலகும் அஸ்தம் வாய்ப்புகள் ஏற்படும் சித்திரை தன்னம்பிக்கை பிறக்கும் துலாம் ராசி அன்பர்களே குடும்பத்தில் பொறுப்புகள் உயரும் தோற்றப் புழிவுகள் மேம்படும் நண்பர்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும் பணிகளில் லாபகரமான சூழல் உண்டாகும் வியாபாரத்தில் சில உதவிகள் சாதகமாக அமையும் உத்தியோகத்தில் பணிகளை துரிதமாக முடிப்பீர்கள் மனதளவில் இருந்த கவலைகள் குறையும் நலம் மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம் சித்திரை பொறுப்புகள் உயரும் சுவாதி லாபகரமான நாள் விசாகம் கவலைகள் குறையும் விருச்சிக ராசி அன்பர்களே உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும் மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும் வியாபாரத்தில் இழுபறியான சூழல் உண்டாகும் எதிலும் பதற்றம் இன்றி செயல்படவும் பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும் சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது சிந்தனைகள் அதிகரிக்கும் ஊடகத் துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும் சிக்கல் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் விசாகம் பொறுப்புகள் மேம்படும் அனுஷம் இழுபறியான நாள் கேட்டை அனுபவம் ஏற்படும் தனுசு ராசி அன்பர்களே விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள் குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும் புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் மேம்படும் சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும் விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும் போராடம் பொருட்களில் கவனம் உத்திராடம் அனுசரித்து செல்லவும் மகர ராசி அன்பர்களே பெற்றோர் வழியில் ஆதரவுகள் பெருகும் உயர் அதிகாரிகளின் இடத்தில் நம்பிக்கை மேம்படும் வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாகும் மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும் ஆன்மீக பணிகளில் தெளிவுகள் உண்டாகும் உயர் அதிகாரிகளால் அனுகூலமான சூழல் அமையும் செலவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம் உத்திராடம் ஆதரவுகள் பெருகும் திருவோணம் வாய்ப்புகள் சாதகமாகும் அவிட்டம் அனுகூலமான நாள் கும்ப ராசி நேயர்களே செயல்பாடுகளில் சில மாற்றம் உண்டாகும் உத்தியோகத்தில் நிர்வாகத் திறமை வெளிப்படும் அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்து செயல்படவும் போக்கில் கவனம் வேண்டும் கற்பனைத் துறைகளில் புதுவிதமான அனுபவம் உண்டாகும் அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்த்து ஒத்துழைப்புகள் கிடைக்கும் அன்பு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம் அவிட்டம் மாற்றம் உண்டாகும் சதயம் விட்டுக் கொழுத்து செயல்படவும் போரட்டாதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் மீன ராசி அன்பர்களே செயல்களில் இருந்த சோர்வு நீங்கும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் இழுபறியான பணிகளை முடிப்பீர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்து சில உதவிகள் கிடைக்கும் வியாபார விஷயங்களில் பொறுமை வேண்டும் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும் பணிவு வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வணக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் போரட்டாதி சோர்வு நீங்கும் உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும் ரேவதி வாய்ப்புகள் ஏற்படும் இன்றைய போன்மொழி அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல விடாமுயற்சியினால்தான் நினைவு நாள் ஒன்று ராமன் நினைவு தினம் இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள் இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்